மழை வந்து ஒரு 2 முக்கிய டீமுக்கு மாலையை போட்டு விட்டுருச்சு என்றே சொல்லாங்க. மாலையை போட்டு பாடியில் ஏற்றி விட்டுருச்சு. என்ன பத்த ராசா என்ன விட்டு போயிட்டியே, அந்த மாதிரிதாங்க ஒரு முக்கிய டீமோட நிலைமை என்றே சொல்லலாம். இந்த வருடம் ipl அதாவது ரெயின் வருதுன்னு தெரியுது, வேற எங்கேயாவது வேற ஷெடியூல் செட் பண்ணலாம். எவ்வளோ கோடி சம்பாதிக்கிறாங்க, அந்த கோடியெல்லாம் எங்கெங்கே கொண்டு போக போகிறாங்க? செத்தா 6க்கு 3 போகும்போது என்ன கொண்டு போக போகிறீங்கன்னு நம்ம விஜயகாந்த் சொன்ன மாதிரி புதைச்சாலும் நம்ம உடம்பை புழுதுன்னுட்டு போயிருமையான்னு மென்ஷன் பண்ணுவாருங்க. அதிகமாக ipl வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த மழை வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ண மாட்டுறாங்க பார்த்தீங்களா? அது ஒரு மிகப்பெரிய வருத்தங்க. ஏன்னா ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். என்னங்க சொல்கிறது, நோகு நாப்பில் நொங்கு தின்னுட்டு போயிட்டாங்க. SRH 15 point ஓகேவா, உங்கள் குவாலிஃபைடு ஆல்ரெடி குவாலிஃபைடு ஆகிட்டாங்க. இனிமேல் 14 பாயிண்ட் ரேஸில் தான் RCB இருக்க முடியுங்க. சிஎஸ்கே ஒருத்தவங்க தான் 14 பாயிண்டில் இருக்காங்க. இன்னைக்கு SRH தோத்திருந்தாங்கன்னா 2 வாய்ப்பு இருந்திருக்கும் RCBக்கு. ஏதாவது ஒரு மேட்ச் இடையில வின் பண்ணியிருக்கலாம். பட் விட்டுட்டு கடைசி நேரத்தில் இப்படி திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த நிலையில் RCBயோட playoff வந்துட்டு கிட்டத்தட்ட 10% தாங்க இருக்குது. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 80% இருந்தது, இப்போ வெறும் 10%க்கு வந்திருக்கு. டேட்டாவே சொல்லப்படுகிறது. ஓகேவா, ஃபைனலாக SRHக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்களா மழை வந்ததுனால 15 பாயிண்ட், 3 டீம் குவாலிஃபைடு. இனி ஒரே ஒரு டீம் தான் போட்டிக்கு இருக்காங்க. அது யாரு? சிஎஸ்கேவா RCBயா? அதுலேயும் பார்க்கும்போது வர சனிக்கிழமை 18 ஓவரில் வின் பண்ணணும் RCB. அப்படி இல்லைன்னா வந்துட்டு 18 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். இதில் இன்னொரு ஒரு குடும்பம் வெந்த புண்ணில் வேலை கொண்டு வந்து பாய்ச்சுற மாதிரி மழை வந்துட்டு டெஃபினட்டாக 90% கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துமாங்க. மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி வாய்ப்பு இல்லைன்னா என்ன சொல்கிறது, மோசமாக அதாவது பெங்களூர் டீம் வந்துட்டு வெளியே போயிடுவாங்க. RCB ஃபேன்ஸாக ஆசை காட்டி மோசம் பண்ண மாட்டாங்க. இந்த நிலையில் RCB டீம் மேனேஜ்மெண்ட் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பிசியிடம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அங்கே ரெயின் வரப்போகுதுன்னு, எங்களுக்கு ரிசர்வ் டே கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு முக்கிய செய்தி வருங்க. மேட்ச் வந்துட்டு சனிக்கிழமை நடக்கலைன்னா ரிசர்வ் டே வைக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா ரிசர்வ் டே வச்சாதான் RCBக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டினா வந்துட்டு சோழி சுத்தமத்தப்பாடு என்றே சொல்லலாம். ஓகே, இது RCBயோட நிலைமை. இன்னைக்கு மழை வந்து யாருக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா, ஒருவேளை இன்னைக்கு SRH win பண்ணியிருந்தாங்கன்னா 16 பாயிண்ட்டுக்கு போயிருப்பாங்க. நெட் ரன் ரேட்டும் கொஞ்சம் டாப் லெவலில் ஏறி இருக்கும். சிஎஸ்கே வந்துட்டு 3வது பிளேஸ் வர வாய்ப்பு இருக்கும். எலிமினேட்டர் ரவுண்டில் வந்தால் தோத்தா ஒரே வாய்ப்பு தான், வெளியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதே குவாலிஃபயர் 1க்கு வரும்போது நம்ம தோத்தாலும் குவாலிஃபயர் 2 சென்னையில் நடக்குது, ஃபைனலும் சென்னையில் நடக்குது. சென்னை அன்னைக்கு ஃபைனல் போக 2 வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா, அரங்கேறும். இந்த நிலையில் இன்னைக்கு SRHக்கு 1 பாயிண்ட் கொடுத்ததுனால 15 பாயிண்டா, அண்டு அடுத்து அவங்க பஞ்சாபோட மோதுறாங்க, தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், டேரெக்டாக சிஎஸ்கே வந்துட்டு என்னங்க சொல்கிறது, குவாலிஃபயர் 1ல் வந்துட்டு மீட் பண்ணுவாங்க RCBயை வின் பண்ணும் பட்சத்தில். அதனால வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு இன்னைக்கு மேட்ச் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமைந்திருக்கு என்றே சொல்லலாம். மழை வந்துட்டு ஒரு வெற்றி மலையை சூட்டியிருக்கு என்றே சொல்லாங்க நம்ம சிஎஸ்கே டீமுக்கு. பட் RCB டீமுக்கு மழை மாலையை போட்டு பாடையில் அனுப்பி விட்டது என்றே சொல்லலாம். இது ஒவ்வொரு RCB fans அனைவருக்குமே செம்ம சைடு என்று தாங்க சொல்லணும். இந்த மழைக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். எவ்வளவோ கோடியை சம்பாதிக்கிறாங்க, மேலே ஏதாவது கவர் பண்ணணுங்க இனி வரும் போட்டிகளை. ஏன்னா டெக்னாலஜி வந்துட்டு வேற மாதிரி வளர்ந்துருச்சு, ஓகேவா? அதை கூட பண்ணலைன்னா அப்புறம் என்னங்க? அதுதான் என்னோட ஃபைனல் கொஸ்டின். ஓகே, அப்போ இதுலேருந்து தெரிஞ்சிருச்சுங்க SRH, CSK, RR and என்னங்க சொல்கிறது KKR, இந்த 4 டீம் தான் வந்துட்டு ஃபைனலாக குவாலிஃபைடு ஆயிருக்காங்க என்றே சொல்லலாம். இதை மீறி RCB வந்துட்டு உள்ளே வர வாய்ப்பு இருக்கா? என்னை பொறுத்தவரை இனி அதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாக இழுத்து மூடிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.